Hi friends, welcome to channel. இன்றைக்கி நம்ம சேனலில் சூப்பரான இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு வீடியோ தாங்க பார்க்க போகிறோம். ஸோ என்னென்னு பார்த்தீங்கன்னா, நம்ம இது மாதிரி whatsapp-ல் வந்து டிபி செட் பண்ணும்போது நம்ம இந்த மாதிரி ஃபுல் சைஸ் நம்ம டிபி செட் பண்ணுறோம் அப்படின்ட்டா நம்மளால் ஃபுல் சைஸ் ஃபோட்டோ வந்து செட் பண்ண முடியாதுங்க. இது மாதிரி கிராப் பண்ணி தான் செட் பண்ண முடியும். ஸோ அதுக்கான ஒரு பெஸ்ட்டு சொல்யூஷன் தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். எந்த ஒரு ஆப்பும் யூஸ் பண்ணாமல் ரொம்ப சிம்பிளாக ஈஸியாக எப்படி இந்த ஃபுல் சைஸ் ஃபோட்டோ வந்து நம்ம டிபியில் செட் பண்ணுறது அப்படின்னு தான் இன்றைக்கான வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் கீழே இருக்க ரெட் கலர் சப்ஸ்கிரைப் அப்படிங்கிற பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு உங்கள் மொபைலில் இருக்க கேலரியை வந்து ஓப்பன் பண்ணிக்கோங்க. கேலரி ஓப்பன் பண்ணதுக்கப்புறமா அந்த இமேஜை வந்து செலக்ட் பண்ணிக்கோங்க. ஸோ நீங்கள் வந்து எந்த இமேஜை வந்து டிபியில் வைக்க போகிறீங்களோ அந்த இமேஜை வந்து செலக்ட் பண்ணிக்கோங்க. செலக்ட் பண்ணதுக்கப்புறமா இதில் வந்து கீழே எடிட் அப்படின்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அந்த பென்சில் சிம்பிள் மாதிரி இருக்கு பாருங்கள், அதை கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணதுக்கப்புறமா இது மாதிரி ரொட்டேட் அப்படிங்கிற ஒரு ஆப்ஷன் இருக்கும். ஸோ அந்த ஆப்ஷனை வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணோன்னா இது மாதிரி உங்களுக்கு உங்கள் ஃபோட்டோ வந்து ரொட்டேட் ஆகி வந்துடும். ஸோ இப்போ வந்து இதை வந்து அப்படியே நீங்கள் வந்து சேவ் பண்ணிக்கோங்க. மேலே வந்து சேவ் அப்படிங்கிறத கிளிக் பண்ணி நீங்கள் வந்து சேவ் பண்ணிக்கோங்க. இப்போ வந்து இந்த இமேஜ் வந்து சேவ் ஆயிடுச்சு. நம்ம வந்து ரொட்டேட் பண்ண வாக்கில் அப்படியே சேவ் பண்ணிட்டோம். சேவ் பண்ணதுக்கப்புறமா நடுவில் ஒரு கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணிங்க அப்படின்னா கீழே இருக்க மெனு எல்லாமே போயிடும். இப்போ என்ன பண்ணுறீங்கன்னு பார்த்தீங்கன்னா, இது அப்படியே நீங்கள் உங்கள் மொபைலில் வந்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. ஸோ நீங்கள் வந்து நார்மலாக ஸ்க்ரீன்ஷாட் எப்படி எடுப்பீங்களோ அது மாதிரி நீங்கள் வந்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. இப்போ வந்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்ததுக்கப்புறமா அகைன் மறுபடியும் நீங்கள் வந்து உங்கள் whatsapp வந்து ஓப்பன் பண்ணிக்கோங்க. இப்போ நம்மளோட whatsapp ஓப்பன் பண்ணதுக்கப்புறமா மேலே கார்னரில் இருக்க அந்த மூணு டாட்டை கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணதுக்கப்புறமா இதில் கீழே வந்து செட்டிங்ஸ் அப்படின்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும், அதை கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணதுக்கப்புறமா இது மாதிரி வரும். இதில் வந்து மேலே நம்ம டிபி இருக்குது பாருங்கள், அதை கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணதுக்கப்புறமா இதில் வந்து ஒரு கேமரா ஐக்கான் மாதிரி இருக்குது பாருங்கள், அதை கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணதுக்கப்புறமா இதில் கீழே பார்த்தீங்கன்னா கேலரி அப்படிங்கிற ஆப்ஷனை வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணதுக்கப்புறமா நம்ம ஸ்க்ரீன்ஷாட் எடுத்த அந்த இமேஜ் இருக்குது பாருங்கள். ஸோ அந்த இமேஜை வந்து செலக்ட் பண்ணிக்கோங்க. ஸோ இப்போ அந்த இமேஜை செலக்ட் பண்ணதுக்கப்புறமா உங்களுக்கு இது மாதிரி தாங்க வரும். இப்போது வந்து கீழே பார்த்தீங்கன்னா சென்டரில் ரொட்டேட் ஐக்கான் மாதிரி இருக்குது பாருங்கள், அதை கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ அதை மறுபடியும் அகைன் கிளிக் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு ஸ்ட்ரைட்டாக வர மாதிரி கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த ஃபோட்டோ பார்த்தீங்கன்னா ஸ்ட்ரைட்டாக வந்துருச்சு. இப்போ வந்து அப்படியே கீழே இருக்க டன் அப்படிங்கிற ஆப்ஷனை வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ கிளிக் பண்ணிங்கன்னா பார்த்தீங்கன்னா ஃபுல் சைஸ் இமேஜ் வந்து உங்களுக்கு டிபியில் சேவ் ஆயிடுச்சு. ஸோ இது மாதிரி எந்த ஒரு ஆப்பும் இல்லாமல் நீங்கள் ஈஸி அண்ட் சிம்பிளாகவே நீங்கள் ஃபுல் சைஸ் ஃபோட்டோவை இது மாதிரி உங்களோட whatsapp டிபியில் வந்து செட் பண்ணிக்க முடியும். ஸோ இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு, இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காம இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. அண்ட் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். அண்ட் இந்த வீடியோ பற்றின கருத்துக்களை நான் கமெண்ட்ஸில் ஷேர் பண்ணிக்கோங்க. மீண்டும் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு வீடியோடு சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.